அருமையானவர்களே, நம்ம தமிழ் பண்பாடு கலாச்சாரம் உயர்ந்த ஒரு கலாச்சாரம். இன்னைக்கு எந்த அளவுக்கு சீரழிந்து போய்விட்டது என்றால், திருமணம் யாவருக்குள்ளும் கனம் உள்ளது என்று இந்த பைபிள் சொல்கிறது. எந்த மதமானாலும் சரி, எந்த மொழியானாலும் சரி, எந்த கலாச்சாரமானாலும் சரி, திருமணம் என்பது நன்மதிப்புக்குரியது. இன்னைக்கு பிள்ளைங்க நல்லா படிக்கிறாங்க, நல்ல அறிவெல்லாம் இருக்குது, ஆனால் திருமணத்தில் பிள்ளைகள் தவறி விடுகிறாங்க. ஊடகம் வந்து விட்டது. என்னவோ ட்விட்டரில் பார்த்தாங்களாம், ஃபேஸ்புக்கில் பார்த்தாங்களாம், நீ என்னெல்லாமோ இருக்குதே. இதெல்லாம் பார்த்து கர்த்தர் வைத்திருக்கிறத விட்டுட்டு அவர்களாகவே ஏற்படுத்திக் கொள்ளுதல். இங்க ஈசாக்கு அவன் கல்யாணத்தை பற்றி எதுவுமே நினைக்கல. எங்க அப்பா இருப்பாரு, அவர் பார்த்துக்கிடுவாரு. ரெபேக்காள் அவள் எதுவும் செய்யல, எங்க அப்பா இருக்கிறாங்க, அவங்க பார்த்துக்கிடுவாங்க. அருமையான தமிழ் சமூகமே, நம்முடைய உறவுகளே, வாலிபர்களே, உங்களுக்கு சொல்லுகிறேன், எந்த மாயையிலும் நீங்கள் விழுந்து போகாதீங்க. உலகம் கவர்ச்சி உள்ளதுதான். கவர்ச்சிக்கு பின்னாலே பேராபத்து இருக்கிறது. திருமணம் பெரியோர்களால் நிச்சயிக்கப்படுகின்றமே, ஒவ்வொரு பத்திரிகையிலும் பிரசுரிக்கிறோமே, அது உண்மை. திருமணம் என்பது பெரியோர்களாலே ஏற்படுத்தப்பட வேண்டும், கர்த்தராலே நியமிக்கப்படணும். அந்த கர்த்தர் நியமிக்கிறவர். நான் திரும்ப சொல்ல, அப்படி யாருக்காவது கவலையில் இருக்குமானா, இந்த கர்த்தர் அவரை நம்புற பிள்ளைகளுக்கு சரியாய் நியமிப்பார். எந்த ஒரு அப்பாவும் அம்மாவும் தன் பையனுக்கோ தன் பிள்ளைக்கோ பொருத்தமில்லாத ஒரு திருமணத்தை விரும்ப மாட்டாங்க, சிறப்பாக தான் விரும்புவாங்க. இயேசு கிறிஸ்து சொன்னாரு, அப்பா நீங்க நிறைய பேர் அப்பா அம்மா இருக்கீங்களே, உங்க பிள்ளை உங்ககிட்ட ரொட்டி வேணும்னு கேட்டா நீங்க கல்லை கொடுப்பீங்களா? சாப்பிட மீன் வேணும்னு கேட்டா நீங்க பாம்பை கொடுப்பீங்களா? முட்டை வேணும்னு கேட்டா தேளை கொடுப்பீங்களா? பொல்லாத பெற்றோராகிய நீங்களே உங்க பிள்ளைகளுக்கு நல்லதை கொடுக்கும்போது அந்த பரம தந்தை எவ்வளவு நல்லவர், நல்லதை கொடுக்க மாட்டாரா? மிக மிக சிறந்ததை கொடுப்பார். அந்த பரமபிதாவுக்கு பிள்ளையாகணும். அது நியமித்தது. அப்படி பிள்ளையாவதற்கு ஒரு வழியைத்தான் 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே ஏற்படுத்தினார். இந்த பூமியிலே வேத வாக்கியங்களை நிறைவாய் பிறந்தார். முழு மனிதனாக முழு தேவனாக அற்புதமாய் வாழ்ந்தார். ரத்தம் சிந்தில்லாமல் பாவ மன்னிப்பு உண்டாகாது என்றபடி சிலுவையிலே ஒரு பாவமும் செய்யாத இயேசு கிறிஸ்து எல்லா மக்களுக்காக உலக ரட்சகர். ஒரு குறிப்பிட்ட நாட்டுக்கோ குறிப்பிட்ட மதத்திற்கோ குறிப்பிட்ட இனமொழிக்கோ அல்ல, உலக ரட்சகர். எல்லா மக்களும் பாவம் செய்தார்கள். எல்லா மக்களுடைய பாவத்தையும் தன் பேரிலே போட்டுக்கொண்டு சிலுவையிலே ரத்தம் சிந்தி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டார், உயிர் தெழுந்தார். நியமித்த எதை நியமித்தார்? அவருடைய நாமத்தில் நம்பிக்கை கொள்கிறவர்கள் கடவுளுடைய பிள்ளைகள் ஆகும்படிக்கு அதிகாரம், the right to become the children of God. கடவுளுடைய பிள்ளைகள் ஆகும்படி உரிமையை அவர் நியமிச்சாருங்க.
நியமிச்சது. ஆக அந்த ஆண்டவரை நம்பி ஏற்றுக்கொள்கிறவங்க கடவுளுக்கு பிள்ளைங்க. கடவுளுக்கு பிள்ளைகளாக இருந்தால் அவங்களை கைவிட மாட்டார். அவங்களுக்கு நல்ல சிறந்ததை அவர் செய்வார். இப்போ நிறைவேற்றின கர்த்தர் வீட்டுக்கு கூட்டு போகிறான். அங்கே உள்ள ஈசாக்கு வந்து மணமகன். இந்த பிள்ளையை வரவேற்று எங்கே கொண்டு போனான்னா, அவங்க அம்மா இருந்த கூடாரத்தை கொண்டு போய் இவளை மணந்து கொண்டு நேசித்தான். திருமணத்துக்கு அப்புறமாக நேசம், நேசம் திருமணம் அல்ல, திருமணத்துக்கு அப்புறமாக நேசம். தன் மனைவியை தன் தாயின் இடத்தில் வைத்து அழகு பார்த்த ஈசாக்கு. அப்போ நிறைவேற்றுகிற கர்த்தர், நியமிக்கிற கர்த்தர் நிறைவேற்றினார். அடுத்த அதில் படிக்கிறோம், ஈசாக்கு அந்த தேசத்திலே விதை விதைத்தான், கர்த்தர் ஆசீர்வதித்த எத்தனை மடங்கு அறுத்தான்? 100 மடங்கு. அப்போ நியமிக்கிறவர் மட்டுமல்ல, நிறைவேற்றுறவர் மட்டுமல்ல, நிலை நிறுத்துகிற ஆண்டவர். He affirms it. அதை நிலைநிறுத்த உறுதிப்படுத்துகிறாரு. இப்போ உங்க எல்லாரும், நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் நியமிக்கிற கர்த்தர், நிறைவேற்றுகிற கர்த்தர், அதை நிலை நிறுத்துகிற கர்த்தர். இந்த பாக்கியம் எல்லாருக்குமே உண்டு, எல்லாருக்கும் உண்டு. அவர் யாரையும் புறம்பே தள்ளுவதில்லை. உங்கள் குடும்பங்களை கட்டுவார், உங்களுக்கு நியமிப்பார், நியமித்ததை நிறைவேற்றுவார், உங்களை ஆசீர்வதிப்பார். நிறைய குடும்பங்களில் ஆண்டவர் நியமிச்சார் பிரதர், நிறைவேற்றார் பிரதர், ஆனால் இன்னும் ஆசீர்வாதம் தரலையே. ஒரு நாளும் அவர் பொய் சொல்ல மாட்டார், ஒரு நாளும் கைவிட மாட்டார். நியமித்ததை நிறைவேற்றினதை ஆசீர்வதித்து நிலைநிறுத்துவார். இந்த தேவனை அறிமுகம் செய்வதிலே நாங்கள் சந்தோஷப்படுகிறோம். ஒரு சில ஆலோசனை சொல்லி முடிக்கிறேன். இந்த செல்போனை நீங்கள் பயன்படுத்துவதில் தவறு இல்லை. செல்போன் உங்களுடைய கைக்கு கீழே இருக்கட்டும். அதே மாதிரி இந்த செல்போனை வேலைக்காரனாக பயன்படுத்துங்க. இந்த செல்போனை எஜமானனாக பயன்படுத்துறாதீங்க. நிறைய குடும்பங்களிலே, நிறைய பிள்ளைகள் வாழ்க்கையிலே பலவிதமான காரியங்களை ஏற்படுத்தினது இது. ஆனால் நல்லது. இதுக்கு நீங்க இதுக்கு கீழ்ப்படியாதீங்க, இதை உங்களுக்கு கீழ்ப்படுத்துங்க. அனுதினமும் நீங்கள் பைபிள் படிங்க, டெய்லி நீங்க ஜெபம் பண்ணுங்க. நியமிக்கிற கர்த்தர் நிச்சயமாய் ஒரு நாள் நிறைவேற்ற, சீக்கிரம் நிறைவேற்ற போறாரு. நிறைவேற்றுகிற கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆக இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் தெய்வமாக ஏற்றுக்கொண்டாங்களோ அவங்கெல்லாம் ஒரு திருமணம் நிச்சயிக்கப்பட்டது போல. இப்போ எதிர்பார்ப்பு என்ன தெரியுமா? இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார். இந்த கிறிஸ்தவங்களுடைய நம்பிக்கையே பெரிய நம்பிக்கை அதுதாங்க. ஒரு நாள்ல இயேசு கிறிஸ்து வருவார். இதெல்லாம் பொய்யானதல்ல, கட்டுக்கதை இல்லை. வருவதற்கு முன்னால என்ன என்ன நிகழும் என்று சொல்லதோ அத்தனையும் பல பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதப்பட்டாலும் இன்றைக்கு எழுத்துப்படியாக நிறைவேறி கொண்டே இருக்கிறது. இந்த சிப்பு, இந்த நம்பர், இதெல்லாம் எப்பவோ பைபிள போட்டாச்சு.
எங்கு பார்த்தாலும் ஒரே மொழி, ஒரே நாடு, ஒரே தலைவர். இதெல்லாம் பைபிள் எப்பவுமே இருக்கு. எதை காண்பிக்க தெரியுமா? ஒரே ஆளுகைக்குள்ளாக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வரப்போறாரு. அவர் ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் நிச்சயிக்கப்பட்டவங்க. அவர் வரும்போது அவரோட ஒரு திருமணத்தில் சேர்ப்பதில் சேர்ந்து கொள்வாங்க. திருமணத்துக்கு அப்புறமாக விருந்து, நிரந்தரமாக இணைந்திருத்தல். அதை யாருமே கொடுக்க முடியாது. இந்த உலகத்தில் கல்வியோ ஒரு பக்தியோ பல செல்வத்தை கொடுக்கலாம், படிப்பை கொடுக்கலாம், தொழிலை கொடுக்கலாம். ஆனால் பரலோகத்தை கொடுப்பதற்கு எந்த பக்தியாலும் முடியாது. ஏன் தெரியுமா? இவர் ஒருவர் தான் சிலுவையில் உயிர் கொடுத்தார். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன். அவர் மூலமாக இந்த பரலோகத்திற்கு வழி ஏற்படுத்தினார். மதத்தை ஏற்றுக்கிட சொல்லலை, காணிக்க கொடுக்க சொல்லலை, எங்கேயோ நீங்கள் புண்ணிய யாத்திரை போங்க என்று சொல்லலை. உங்கள் மனதிலே இந்த இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால் கடவுளுக்கு பிள்ளைங்க, கடவுளுக்கு பிள்ளைகளுக்கு மேன்மையை செய்வார். கடவுளை ராஜ்யமாக பரலோகத்தில் கொண்டு போய் சேர்ப்பார். அதான் ஒருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.